அனைவருக்கும் வணக்கம். FINZOPAY கம்பெனியில் நேற்று ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. வேறு லெவலில் இருந்துச்சு ஃபங்க்ஷனு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிரான்ஸ் டேரக்டருக்குலாம் வந்து MTM event conduct பண்ணாங்க. ஸோ MTM meanings வந்து பார்த்திங்கன்னா மில்லினரி, அதாவது meet the millionaire grand event சொல்லி அந்த பேர் வச்சுருக்காங்க மக்களே. ஸோ நமக்கு ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அங்கே ஊட்டியில் வந்து எல்லாமே ரெடியாக வந்து நமக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம டேரெக்டாக போயிட்டு பிரான்ஸ் டேரக்டர் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க மக்களே. ஸோ அங்கே வந்து ஃபுட்டு காலையில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி மதியானம் போயிட்டாங்க. மதியானம் சாப்பாடு, நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எல்லாமே கலந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாமே. அடுத்த நாள் 2 நாள் ஈவெண்ட்டு. ஸோ மக்களும் வந்து 75 பேர் பக்கமாக இந்த ஃபங்க்ஷன் அச்சீவ்மெண்ட் மட்டும். ஸோ கம்பெனியில் இது மூணாவது ஃபங்க்ஷன். ஒன்று கேரளாவில் நடந்துச்சு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஏற்காடில் நடந்துச்சு, இது வந்து ஊட்டியில் நடக்குது இப்போது. சரிங்களா? மூணு ஃபங்க்ஷன் புதிய அச்சீவர் எல்லாம் வச்சு கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இது இந்த அச்சீவர்ஸில் 75 பேர் டு 80 பேர் பக்கமாக கலந்துக்கிட்டாங்க. ஸோ கம்பெனியோட சிஇஓஸ் எல்லாம் பேசுனதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சரிங்களா? ஸோ இவர் தான் வந்து ஃபவுண்டர் நூர் முகமது சார். இவர் வந்து ஒன் ஆஃப் the founder. ரெண்டு பேரும் தான் ஃபவுண்டர். ஓகேங்களா? ஸோ அப்துல் சுபான் சார் இவர். இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் பேசியிருப்பாங்க. சிடிஓ, கம்பெனியோட சிடிஓ, சிஎம்ஓவும் அது எல்லாமே நம்ம டைப்பிங்கும் போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? எக்ஸலண்ட்டாக இருந்துச்சுங்க ஃபங்க்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. வந்த மக்களும் வந்து திருப்தியாக வந்து போனாங்க. ஊட்டி ஈவெண்ட் என்ஜாய் பண்ணாங்க. அந்த ப்ரோக்ராமும் என்ஜாய் பண்ணாங்க. நிறைய கிஃப்ட்டு வந்தவங்க எல்லாமே கிஃப்ட்டு. ஸோ நமக்கும் வந்து கிஃப்ட்டு கிடைச்சது. காட்டுறேன் பாருங்கள் வீடியோ லாஸ்ட்டில். எல்லா மக்களுக்கும் கிஃப்ட்டு கிடைச்சது. பிரான்ஸ் டைரக்டர் அத்தனை பேர்த்துக்குமே வர வச்சு ஃபங்க்ஷன் என்ஜாய் பண்ண வச்சு கிஃப்ட்டு வந்து கொடுத்து, கேரளா டீம் தான் அதிகமாக வந்து 40 பேர் பக்கம் வந்திருந்தாங்க. ஸோ தமிழ்நாடு டீம் ஈக்குவலாக, அவங்களுக்கு ஈக்குவலாக வந்திருந்தாங்க. ஒரு 5 பேர் மட்டும் தமிழ்நாடு டீமில் கம்மி, அவ்வளோதான். மற்றபடி ஈக்குவலாக வந்து வந்திருந்தாங்க எல்லாமே. ஸோ நம்ம தமிழ்நாடு எல்லா மக்களுக்கும் வந்தவங்களுக்கு எல்லாமே கிஃப்ட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஹோம் நீட்ஸ் ப்ராடக்ட்ஸு மற்றும் வாட்ச் அதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாமே என்ஜாய். சாப்பாடு சூப்பருங்க. அந்த ஊட்டியில் விநாயகா இன் ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக கவனிச்சுட்டாங்க. சாப்பாடுலாம் செம்மையாக இருந்துச்சு. நான்வெஜ்ஜும் சரி வெஜ்ஜும் சரி, ஓகேங்களா? காலையில் அடுத்த நாள் பிரேக்ஃபாஸ்ட்டும் சரி செம்மையாக இருந்துச்சு. அசத்திட்டாங்கன்னு சொல்லலாம். ஊட்டி போனால் விநாயகா இன்னு தான் போகணும். ஓகேங்களா? அதுக்கு போயிடுங்க மக்களே. ஸோ எல்லா மக்களும் நம்ம லாஸ்ட் வரைக்கும் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி எப்படி நம்ம கண்டக்ட் பண்ணுறாங்க, எப்படி லைஃப் டைம் கொண்டு போகிறாங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ FINZOPAY life time project யாருக்கும் பாதிப்பு என்பது கிடையாத ஒரு ப்ராஜெக்ட். ஏன்னா வந்து இதில் மொபைல் ரீசார்ஜ் சர்வீஸ் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து எல்லா மக்களும் தேவைப்படக்கூடியது தானே. இதை வந்து பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறோம். நிறைய பேர் அச்சீவர்ஸாகவும் மாறிட்டு இருக்காங்க. இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்குது. ஏன்னா அவங்கவுங்க செல்ஃப் கேஷ்பேக் வாங்கிக்கிறாங்க. மொபைல் ரீசார்ஜ் பண்ணாவே செல்ஃப் கேஷ்பேக் வாங்கிக்கிறாங்க. அதன் மூலிமா 20 லெவல் ரீசார்ஜ் இன்கம் இருக்குது, 20 லெவல் பிஸ்னஸ் போனஸ் இருக்குது. இதில் 3 வகையான Premium package இருக்குது. அதை எடுத்தாவே வந்து உள்ளுக்குள்ள எல்லாமே நான் சொல்லிக் கொடுத்துட்டேன். நான் சொல்லிக் கொடுக்குறத அப்படியே ஃபாலோ பண்ணால் போதுமானது. நம்ம பிளாங்கிங் சைட்டில் அட்டாச் பண்ணியிருக்கோம், எல்லாம் கிளிக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது. சரிங்களா? எல்லா மக்களுக்கும் குறை சொல்லாத அளவுக்கு வந்து கம்பெனி இது பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு ஊட்டியை சுற்றி பார்த்துட்டு போகிறவங்க பார்த்துட்டு போனாங்க. ஸோ இவர் பாருங்கள், சில்வர் டைரக்டர் ஆகிட்டார், கோவா ட்ரிப்பு முடிச்சிட்டார். ஓகேங்களா? ஸோ நமக்கு ராயல்ட்டி இதெல்லாம் வந்து முடிச்சா ராயல்ட்டி கிடைக்குங்க.
ஸோ செம்மையாக இருந்துச்சு ப்ரோக்ராமு. ஸோ நீங்களும் கலந்துக்கோங்க அடுத்த வாட்டி. ஏன்னா இது வந்து நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட்டுங்க. ஸோ நம்ம கிஃப்ட்டு பார்த்துடலாமா இப்போது? ஸோ நம்ம வந்து கிஃப்ட்டு பாருங்கள், நமக்கு வந்த 2 கிஃப்ட்டு பிரான்ச் சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க. இந்த கிஃப்ட்டு வச்சு பார்த்தோம், நல்லாவே குவாலிட்டியான ஒரு ஹாட் பாக்ஸ் மாதிரி நமக்கு வந்து கிடச்சிருந்தது. நல்லாவே இருந்துச்சு, குவாலிட்டியாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க சொல்லவே இல்லை, ஆனால் வந்தவங்களுக்கு கௌரவப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. வாட்ச் பாருங்க, இது வந்து வாட்சுங்க. வாட்சு சூப்பராக இருந்துச்சு. காஸ்ட்டில் எல்லாமே வந்து FINZOPAY photo எடுத்துகிட்டு எல்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க. நீங்களும் கலந்துக்கோங்க மக்களே, மிஸ் பண்ணாதீங்க. உண்மையான கம்பெனி.